ஹலோ மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம Saravana stores Chromepet சென்னையில் இருக்கக்கூடிய வந்திருக்குங்க. இந்த இடத்துல வந்து அடித்தளத்தில், அதாவது பேஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ், பெண்களுக்கு தேவையான எல்லா சாரீஸ், ஃபேன்சி, காட்டன், டிசைனர்ஸ் எல்லா சாரீஸும் இருக்கும். ஸோ இந்த ஃப்ளோருக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் வரவங்க இங்கே வந்து ஸ்பெஷலாக பாருங்கள், பட்டுக்காகவே வந்து புது செஷன் திறந்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது எல்லா சாரீஸ் அண்ட் எல்லாமே. இங்கே லேடிஸோடைய துப்பட்டாஸ், அதே மாதிரி உங்களுக்கு இந்த சுடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நைட் வியர்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம செகண்ட் ஃப்ளோரை பாய்ஸ் அண்ட் கிட்ஸ்க்காகவே வச்சுருக்காங்க பாருங்கள். அப் டு 12 இயர்ஸ் வரைக்கும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ், ஏஞ்சல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஹோல்சேல். இதுக்கு அடுத்தது தேர்ட் ஃப்ளோர். தேர்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிள்லேருந்து எல்லாமே இருக்குது. சைக்கிள், சில்ட்ரன் சைக்கிள்ஸ், டாய்ஸ், பேபிக்கு, குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு, அதே மாதிரி வந்து பச்சிளம் குழந்தைங்கள், ஸ்மால் கிட்ஸ் வந்து அவங்களுக்கு பேபி அண்ட் ரெண்டு பேருக்குமே வந்து எல்லா விதமான பொருட்களும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப கம்மி ரேட்லேருந்து இருக்கும் உங்களுக்கு. ஃபோர்த் ஃப்ளோரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ஸ் செஷன் இருக்கும். ஜென்ஸ் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷர்ட்டு, ஃபேண்ட்டு, பிளேசரு எல்லாமே இருக்குது. ஸோ வெட்டிங் சூட்ஸ்லேருந்து, ஃபேண்ட் கலெக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து ஜீன் கலெக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேயுமே வந்து எல்லா ரேஞ்சும் பிராண்டட்ஸும் இருக்குது. வேன் ஹூசன் இருக்குது, அதுக்கப்புறம் பீட்டர் இங்கிலாந்து, இந்த மாதிரி நல்ல பிராண்டட் ஷர்ட்டுமே இருக்குது. நீங்கள் இதுலேயும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கல்யாண மாப்பிள்ளைக்கு தேவையான இப்போ வந்து ஷர்ட்டிங், ஷூட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸுமே இங்கே தனியாக ஒரு கவுண்டரே வச்சுருக்காங்க. ஸோ கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். வேஷ்டியுமே இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது ஃபோர்த் ஃப்ளோரில் அடுத்தது நம்ம ஃபிஃப்த் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ், இங்கே இருக்கிற டாய்ஸு, அதுக்கப்புறம் ஸ்கூல் காலேஜ் பேக்ஸ்லேருந்து, அதுக்கப்புறம் லேடிஸ்க்கு தேவையான ஹேண்ட்பேக்கு, இதை பாருங்கள். இயரிங்ஸ் அண்ட் இந்த கலெக்ஷன் ரொம்ப வைட் ரேஞ்சில் இருக்க பாருங்கள். ஒன்று ஒன்றுமே யூனிக்காக இருக்கும். நீங்கள் இதில் செலக்ட் பண்ணி பின்லேருந்து பொட்டுலேருந்து எல்லாமே இந்த இடத்துல எடுத்துக்கலாம். பாருங்கள், இயரிங்ஸ் எல்லாமே ஒரு ஒரு ரேஞ்சஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கவரிங்ஸ் எல்லாமே வந்து இந்த ஏரியாவில் இருக்கும். நீங்கள் இதில் சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெர்ஃப்யூம்லேருந்து காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு கூட தேவைப்படுற மாதிரி தான் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போது அந்த மாதிரி டாய்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் ஃப்ளோர் வந்தாச்சு. இங்கே வந்து ஷூஸ் இருக்கும். நம்ம லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே இந்த ஷூஸ் இருக்கும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்லேருந்து belt, cap, wallet, ties, health care items எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். க்ராக்ஸ் எதாவது வேணும் அப்படின்னாலும் இங்கே ரொம்ப சீப்பாக இருக்குது. நானும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சப்பல்ஸ் எல்லாமே வந்து இங்கே வாங்கிக்கலாம். ஸோ 100 ருபீஸ்லேருந்தே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து சப்பல்ஸ் வந்து லெதர் ஐட்டம்ஸும் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த ஏரியாலே சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் ஒன்று ஒன்றுமே யூனிக்காக என்னென்ன இருக்குது, இந்த கிஃப்ட் கொடுக்குறதெல்லாம் டால் அந்த ஐடல்ஸ் எல்லாமே வந்து இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ கிஃப்ட் பேக்கிங்குமே நம்மளுக்கு வந்து பண்ணி தராங்க. இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு ஹெட்செட்லேருந்து பல்பு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான வாட்சஸ், இது எல்லாமே வந்து வால் கிளாக்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்த ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா செவன்த் ஃப்ளோர். இங்கே வந்து ஹோம் அப்ளையன்ஸ். நான் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து உங்களுக்கு டிஷ் வாஷரு. அதுக்கடுத்தது ஃப்ரிட்ஜு, மிக்சி, குக்கர்லேருந்து எல்லாமே இருக்குது. இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து bottles, plastic items, cellphones, gift items எல்லாமே வந்து இந்த ஏரியாவில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பாத்திரங்களுமே இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பிளாஸ்டிக்லேருந்து உங்களுக்கு சில்வர் பாத்திரங்கள் இது எல்லாமே வந்து இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ அடுத்தது எயிட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபுல்லாகவே வந்து வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.